அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, கேளுங்கள் குரானிடம் இந்த நிகழ்ச்சியில இன்று மனிதன் கேட்கக்கூடிய கேள்வியாக குரானினுடைய பதினேழாவது அத்தியாயமான பனு இஸ்ராயலின் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல மனிதன் கேட்கின்றான், நாங்கள் வெறும் எலும்புகளாகி மண்ணோடு மண்ணாகிய பிறகு மீண்டும் புதிய படைப்பாய் எழுப்பப்படுவோமா என்ற அந்த கேள்வி. இதற்கு பின்வரும் வசனங்கள்ல ஐம்பது ஐம்பத்தி ஒன்னு ஆகிய இரண்டு வசனங்கள்ல இறைவன் அவர்களுக்கு இவ்வாறு பதிலளிக்கின்றான். நபியே, அவர்களிடம் நீர் கூறும், நீங்கள் கல்லாகவோ இரும்பாகவோ ஆகிவிடுங்கள், அல்லது உயிர் பெறவே முடியாது என்று நீங்கள் கருதுகின்ற இதைவிடவும் கடினமான வேறொரு பொருளாய் ஆகிவிடுங்கள். எப்படியானாலும் நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். மீண்டும் எங்களை வாழ்வின் பக்கம் திரும்ப கொண்டு வருபவர் யார் என்று அவர்கள் அவசியம் கேட்பார்கள். நீர் கூறும், எவன் உங்களை முதல் தடவை படைத்தானோ அவன்தான். தங்களின் தலையை ஆட்டி ஆட்டி அவர்கள் உம்மிடம் கேட்பார்கள், சரி, அது எப்பொழுது நிகழும் என்று. நீர் பதில் கூறும், வியப்பென்ன, மிக விரைவிலேயே அது நிகழக்கூடும். ஆக இந்த வசனங்கள்ல இறைவன் இவ்வாறு எலும்புகள் மண்ணோடு மண்ணாகிய பிறகு மீண்டும் எழுப்பப்படுவோமா என்ற அந்த ஆச்சரியத்தோடு கேட்கக்கூடிய மனிதனுடைய கேள்வியை இறைவன் அதற்கு பதிலளிக்கக்கூடிய விஷயத்தையும் நாம் பார்த்தோம். இந்த கேள்வி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கேட்கப்பட்ட கேள்வி மட்டுமல்ல, இன்றளவும் இந்த இம்மை மறுமை கோட்பாட்டை மக்கள் முன்னாடி நாம் பேசும் பொழுது மரணத்திற்கு பின்னாடி இறைவன் நம்மளை திரும்பவும் உயிர் கொடுத்து எழுப்புவான், நம்மளுடைய அந்த செயல்களுக்கான கேள்வி கணக்குகளை நம்மளிடம் இறைவன் கேட்பான், அதற்குரிய கூலியை வழங்குவான் என்று நாம் இறைவன் மக்களிடத்தில் சொல்லும் பொழுது அவர்கள் எதர்ச்சியாக கேட்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான கேள்வியாகவும் இந்த கேள்வியை வந்து இன்றளவும் நாம் பார்க்க முடிகின்றது. சூரே கியாமாவுல எழுபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய மூன்றாவது நான்காவது வசனங்களிலும் இறைவன் இதை குறித்து பேசுகின்றான். அவனுடைய எலும்புகளை நம்மால் ஒன்று திரட்ட முடியாது என்று மனிதன் கருதி கொண்டிருக்கின்றானா? ஏன் முடியாது? நாமோ அவனுடைய விரலின் நுனியை கூட மிக துல்லியமாக அமைப்பதற்கு ஆற்றல் பெற்றுள்ளோம் என்பதாக அந்த வசனத்தில் இறைவன் அவர்களுக்கு பதிலளிக்கின்றான். ஆக இந்த வசனங்கள்ல நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு அம்சத்தை இறைவன் குறிப்பிடுகின்றான். அது நம்மளுடைய விரல் நுனி. அந்த விரல் நுனியை கூட மிக துல்லியமாக எக்ஸாக்டாக நாம் திரும்ப மீண்டும் கொண்டு வருவதற்கு கூட நாம் ஆற்றல் உடைய ஒரு இறைவனாக இருக்கின்றோம் என்பதாக அத்தகைய கேள்வி கேட்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு இறைவன் பதிலளிக்கின்றான். இங்கு நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த விரல் நுனி, அந்த விரல் நுனி என்று சொல்லக்கூடிய ஃபிங்கர் டிப்ல என்ன இருக்கும் என்பதை வந்து நாம் கவனிக்க வேண்டும். நம்மளுடைய கைரேகை இன்றளவும் நாம் ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை வாய்ந்தது என்று நாம் கருதுகின்ற அந்த கைரேகையை வந்து இறைவன் குறிப்பிடுகின்றான். இந்த கைரேகையில் ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயம் என்னவென்பதும் நாம் அறிந்து வைத்துள்ளோம். உலகம் ஏற்பட்ட நாள் முதல், மனிதர்கள் படைக்கப்பட்ட நாள் முதல், அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த கைரேகை என்பது வந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்த யுனிக்கான ஒரு ஐடென்டிட்டியாக இருப்பதை வந்து நாம் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கின்றது. அதனை நாம் எந்த அளவுக்கு பிரத்யேகமாக பயன்படுத்துகின்றோம் பயோமெட்ரிக் என்பதாக நாம் அதனை விளங்கி வைத்துள்ளோம். இது மட்டுமல்லாமல் உலகம் அழியும் வரை வரக்கூடிய மனிதர்களுக்கும் இவ்வாறே அவர்களுடைய கைரேகையை இறைவன் வேறுபடுத்தி காட்டுகின்றான். மிக நுட்பமான முறையில் அதனை தனித்தன்மை வாய்ந்த ஒரு ஒரு விஷயமாக இறைவன் ஏற்படுத்துகின்றான் என்று சொன்னால், அத்தகைய சிறப்புமிக்க படைப்பாளனாகிய இறைவனால் உங்களை மீண்டும் படைப்பதில் என்ன சிரமம் ஏற்பட்டு விடப் போகின்றது, அதில் என்ன மிகப்பெரிய ஆச்சரியம் இருக்கின்றது என்பதாக இறைவன் கேட்கின்றான். மற்றொரு குரான் வசனமான ஐம்பதாவது அத்தியாயமான சூரிய காஃபினுடைய நான்காவது வசனத்துல இறைவன் கேட்கின்றான், பூமி இவர்களுடைய உடம்பிலிருந்து எவற்றை தின்கிறது என்பதையெல்லாம் நாம் அறிந்து வைத்துள்ளோம் என்பதாக அந்த வசனத்தில் இறைவன் குறிப்பிடுகின்றான். ஆக இந்த மண் நம்மளுடைய உடம்பில் எதன் இருந்து எதனை வந்து உண்கிறது, தின்கிறது, அரிக்கின்றது என்பதையெல்லாம் இறைவன் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். அனைத்து படைப்புகளினுடைய நுட்பங்களையும் அறிந்தவனாக இருக்கின்றான். எந்த விதமான முன்மாதிரியும் இல்லாமல் இத்தகைய விஷயங்களை படைத்த இறைவன் உங்களை திரும்பவும் வந்து மீண்டும் படைப்பதுல என்ன ஆச்சரியம் இருக்கின்றது என்று வினவக்கூடிய விஷயங்கள் ஏராளமாக குரான்ல நாம் பார்க்க முடிகின்றது. ஆக நிறைய விஷயங்களை இறைவன் இதற்கு உவமைகளாக எடுத்துக்கொண்டு நம்மளுக்கு அதனை வந்து தெளிவுபடுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய விஷயத்தையும் நாம் பார்க்க முடிகின்றது. தூக்கத்தை குறிப்பாக இறைவன் வந்து இத்தகைய விஷயத்துல ஒரு உதாரணமாக இறைவன் குறிப்பிடுகின்றான். இறைவன் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயமான சூர துமரனுடைய நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல இறைவன் இவ்வாறு குறிப்பிடுகின்றான், அல்லாதான் மரணத்தின் போது உயிர்களை கைப்பற்றுகின்றான், அவ்வாறே இதுவரை மரணிக்காதவர்களின் உயிர்களை தூக்கத்தின் போது கைப்பற்றுகின்றான். பிறகு எவர்கள் மீது மரணத்தை விதிக்கின்றானோ அவர்களின் உயிரை தடுத்து வைத்துக் கொள்கின்றான், மற்றவரின் உயிர்களை ஒரு குறிப்பிட்ட தவணை வரை திரும்பி அனுப்புகின்றான். சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதில் மாபெரும் சான்றுகள் உள்ளன என்பதாக அந்த வசனத்தில் இறைவன் குறிப்பிடுகின்றான். ஆக நீங்க மரணத்திற்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, நாம் மீண்டும் அதற்கு உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம் என்று உங்களுக்கு ஐயம் இருக்கு என்று சொன்னால் நீங்கள் உறக்கத்தை வந்து உதாரணமாக பாருங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் உறங்கும் பொழுது உங்களுடைய அனைத்து உறுப்புகளும் வந்து மரணத்துடைய நிலையை வந்து அடைகின்றது. அனைத்து உறுப்புகளும் செயலற்றதாகி விடுகின்றது மூச்சு விடுவதை தவிர. அத்தகைய நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ஒரு ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் அத்தகைய நிலையிலிருந்து திரும்பவும் அவன் அடுத்த நாள் காலையில திரும்பவும் அவன் விழித்தெழுகின்றான். இது வந்து மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பதற்கான ஒரு உதாரணமாக இறைவன் குறிப்பிடுகின்றான். அந்த அந்த ஒரு சிற்றுறக்கம் கூட ஒரு மரணத்தினுடைய ஒரு விஷயம்தான், ஒரு எக்ஸாம்பிளாக இறைவன் வந்து சுட்டி காட்டியிருப்பதை வந்து அந்த வசனங்களின் வாயிலாக அறிய முடிகின்றது. இவ்வாறே மனிதர்கள் மரணத்திற்கு பின் உள்ள வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு ஏதேனும் மையம் இருந்தால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய ஐந்தாவது வசனத்திலையும் இறைவன் ஒரு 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 உதாரணத்தை வந்து குறிப்பிட்டிருப்பதை வந்து பார்க்க வேண்டும். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த வசனம் ஒரு நீண்ட வசனம். அதனுடைய முடிவுல இன்னும் நீங்கள் பார்க்கின்றீர்கள், பூமி வறண்டு கிடக்கின்றது, அதில் நாம் மழையை பொழிய செய்ததும் உடனே அது செழித்து சிலிர்த்து வளர்ந்து விதவிதமான அழகிய தாவரங்களை முளைப்பிக்க செய்கின்றது என்பதாக அந்த வசனம் முடிகின்றது. ஆக மரணத்திற்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கின்றது என்ற ஒரு விஷயத்தின் பால் உங்களுக்கு ஐயம் இருக்கு என்று சொன்னால், நீங்கள் வறண்டு கிடக்கின்ற பூமியை நீங்கள் என்றைக்கேனும் பார்த்ததில்லையா? அது எவ்வாறு வறண்டு போய் அது பிளந்து அதனுடைய வறட்சியினுடைய வெளிப்பாடாக அத்தகைய ஒரு நிலையில இறந்து போன ஒரு பூமி, ஒரு மழை நீர் அதில் பட்டவுடன் அது எவ்வாறு அது புதுமையாக அது பூத்து குலுங்குகின்றது, அது வந்து சிலிர்த்து வளர்கின்றது தாவரங்கள் என்பதை வந்து உதாரணமாக இறைவன் குறிப்பிடுகின்றார். மேலும் அத்தகைய ஓடக்கூடிய நீர்ல அதனுடைய மீன்களை கூட நாம் பார்க்கின்றோம். அந்த உயிரினங்கள் எல்லாம் எங்கிருந்து வருகின்றது, அந்த தாவரங்கள் எல்லாம் எங்கிருந்து முளைக்கின்றது என்ற ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வியை வந்து நம்மளை சிந்திப்பதற்காக இறைவன் வந்து இந்த உவமையை வந்து குறிப்பிடுகின்றான் என்று சொன்னால், இதெல்லாம் நாம் அன்றாடம் ஒவ்வொரு சீசன்லையும் மழை பெய்யும் பொழுதும் பொழியும் பொழுதும் நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளாக இருக்கின்றது. அவ்வாறு இருந்தும் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு என்ன ஐயம் இருக்கின்றது? அதற்கு முழு வலிமையுடைய இறைவன் தான் அல்லாஹ் என்பதாக இறைவன் வெளிப்படுத்தக்கூடிய ஏராளமான வசனங்களை நாம் குரானில் பார்க்க முடிகின்றது. ஆக இந்த வாழ்க்கையை பொறுத்த மட்டும் நாம் இறைவனுக்கு பதிலளிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றது. நாம் நம்மளுடைய செயல்பாடுகளுக்கெல்லாம் நாம் இறந்ததற்கு பின்னால் இறைவன் நம்மளிடத்தில் கேள்வி கேட்பான், அதற்கு நாம் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கோம் என்பதையோட சிந்தனையோடு வாழக்கூடிய விஷயத்திற்காக தான் இறைவன் இந்த கோட்பாட்டையும் இந்த சித்தாந்தத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றான். இத்தகைய ஒரு அம்சத்தை இறைவன் ஏற்படுத்துகின்றான் என்பதை வந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இந்த உலக வாழ்க்கையை நாம் ஒரு பொறுப்பான ஒரு இடமாக, ஒரு களமாக, செயல்படுவதற்கான ஒரு களமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இது வந்து இந்த இம்மை வாழ்க்கை என்பது வந்து மறுமையினுடைய ஒரு விளை நிலமாக நாம் பார்க்க வேண்டும். இங்கு என்ன நாம் விதைக்கின்றோமோ அதனுடைய அறுவடையாக மறுமையில நாம் வந்து கனிகளை பெற முடியும். இங்கு முற்களை விதைத்தால் அதனுடைய பலனாக அங்கு நம்மளுக்கு நம்மளுடைய கைகளை பதம் பார்க்கக்கூடிய முற்கள் மட்டும்தான் எஞ்சி இருக்கும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இந்த இம்மை வாழ்க்கையை மறுமைக்கான முதலீடாக ஆக்கி கொண்டு இறைவனிடத்தில் சிறந்த முறையில பதிலளித்து கூலிகளை பெறக்கூடிய நன்மக்களுடைய கூட்டத்துல நம் அனைவர்களையும் இறைவன் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையோடு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர் தான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.